அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஏக்கர் சின்ன வெங்காயம் விவசாயம் செய்வதற்கு செலவு எவ்வளவு வரும், லாபம் எவ்வளவு வரும் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சிஸ்டர் அவங்க வீட்டில் அவங்களோட நிலத்துல சின்ன வெங்காயம் வந்து நடவு செஞ்சுருந்தாங்க. ஸோ அவங்களோட வரவு செலவு கணக்கை தான் பார்க்க போகிறோங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா டிராக்டர் டிராக்டர் உழவு கூலி வந்து நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்கங்க. அதே மாதிரி அடி உரம் வந்து டிஏபி ஒரு மூடை போட்டிருக்காங்க. அதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த உரத்தை வந்து அவங்களே இறைச்சி விட்டுட்டனால உரம் இறைக்கிறதுக்கு கூலி வந்து நம்ம போடலைங்க. அதே மாதிரி கரை போட கூலி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்கங்க. கூடவே இவங்களும் சேர்ந்து கரை போட்டனால கரை போடுறதுக்கு கூலி வந்து கம்மியாக வந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விதை வெங்காயம் விதை வெங்காயம் பன்னெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நடவு கூலிங்க. நடவு கூலி ரெண்டாயிரம் ரூபாங்க. கூடவே இவங்களும் நடவு செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி களை பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே களை எடுத்துட்டாங்கங்க. ஸோ அதனால் வந்து களை கூலி நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து எட்டு டேங்க்குக்கு வாங்கியிருக்காங்கங்க. ஸோ மருந்துக்கு எட்நூறு ரூபாங்க. அதை அடிக்க கூலி பார்த்தீங்கன்னா நானூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் உரங்க. முதல் உரம் வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு காம்ப்ளெக்ஸ் ரெண்டு மூடையும் சக்தி கோல்டு குருணை பத்து கிலோவும் கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ அதுக்கு வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உரங்க கடலை புண்ணாக்கு, ஃபேக்ட்டு, பொட்டாஸ் மூணும் வச்சுருக்குறாங்கங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா புண் கடலை புண்ணாக்குக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஃபேக்டம்பாஸ் வந்து ஐம்பது கிலோ ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும், பொட்டாஸ் இருபது கிலோ அறநூறு ரூபாய்க்கும் வாங்கியிருக்கிறாங்கங்க. ஸோ ரெண்டாவது பூச்சிக்கொல்லி மருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அதை அடிக்க கூலி பார்த்தீங்க அப்படின்னா நானூறு ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காய் ஊறுற டைமில் கால்சியம் நைட் நைட்ரேட் இருபத்தஞ்சி கிலோ தண்ணியில் கரைச்சி விட்டுருக்குறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா. அந்த கால்சியம் நைட்ரேட் இருபத்தஞ்சி கிலோ ஆயிரத்தி எழுநூறுபாங்க. அடுத்து அறுவடை கூலிங்க. ஸோ பத்தாள் வந்து அறுவடை செஞ்சுருக்காங்க. கூடவே இவங்களும் அறுவடை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ ஆள் கூலி வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. மகசூல் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கிலோ வந்திருக்குதுங்க. கிலோ இருபத்தஞ்சி ரூபான்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ ஒரு லட்சம் ரூபாய் மொத்த வரவுங்க. ஸோ அதிலிருந்து முப்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தம்பதை கழிச்சோம் அப்படின்னா அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா லாபங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வேலைகள் அவங்களே செஞ்சதுனால கூலி வந்து கம்மியாக வந்திருக்குதுங்க. நமக்கு செலவு வந்து கம்மியாக வந்திருக்குது. அதையும் சேர்த்துருந்தோம் அப்படின்னா செலவுகள் வந்து அதிகமாக வந்திருக்கும். ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.